பிரதமர் மோடியை வரவேற்கும் விதமாக பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள மாதப்பூர் கிராம மக்கள் வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தினர். வீதிகளில் 300க்கும் மேற்பட்ட கோலங்கள் வரையப்பட்டன. வீதிகள் முழுவதும் ஆரஞ்சு நிற பலூன்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. ஒரு சிறுமி பிரதமரின் உருவப்படத்தை கையில் ஏந்தி வர மேளதாளத்துடன் பாஜகவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஊர்வலமாக புறப்பட்டனர். வழிநடுக பல தரப்பினரும் பிரதமரின் படத்துக்கு ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். வருக வருக பிரதமர் அவர்களே, எங்கள் கிராமம் எங்கள் பிரதமர், உங்கள் பாதம் படுவது எங்கள் மண்ணின் புண்ணியம் போன்ற வாசகங்களை கோலமாகவும் பிளக்ஸ் பேனரிலும் எழுதி வைத்திருந்தனர். தமிழக மக்களை காக்காமல் இந்திய மக்களை காக்க புறப்பட்டு விட்டார் முதல்வர் stalin என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் கட்சி போட்டியிடுகிறது, நான் போட்டியிடவில்லை, ஆதி தமிழ் குடிமக்களை அங்கீகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் ஜாதி அடிப்படையில் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பளிக்கிறேன் என்றும், இந்தியாவை அரை நூற்றாண்டுகள் ஆண்டுவிட்டு தற்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்துகிறார். இவ்வளவு நாள் அவர் என்ன செய்தார்? தேர்தல் வரும்போதுதான் அனைவர் மீதும் பாசம் வருகிறது. இவை அனைத்தும் நாடகங்கள் என்றும், வாக்களித்து தேர்ந்தெடுத்த தமிழக மக்களை வாழ வைக்காமல் இந்திய மக்களை வாழ வைக்க stalin புறப்பட்டு விட்டார். காங்கிரஸ் கட்சி இனி இருக்காது என்பதால் பாஜகவுக்கு விஜயதரணி சென்றிருக்கலாம் என்றும் சீமான் பேசியுள்ளார். சங்கம் வைத்து தங்க தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் மதுரை மேற்கு சட்டசபை தொகுதியில் என் மண் என் மக்கள் பாத யாத்திரைக்கு நான் சென்றபோது பொதுமக்கள் பேரன்புடன் திரளாக சூழ பாரம்பரிய கலைகளான மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம் என தாரை தப்பட்டை முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. சுட்டெரிக்கும் வெயிலை சற்றும் பொருட்படுத்தாமல் சுற்றிலும் மக்கள் வெள்ளம், பொற்றாமரை குளம் அமைந்திருக்கும் ஊரிலே தாமரை மலர்வது, குறிப்பாக தங்கத் தாமரையாக மலர்வது உறுதியாகிவிட்டது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஜாதி ரீதியிலான குழுக்களாக செயல்படுவதை தடுக்க ஆசிரியர்களின் வசிப்பிடங்கள் குறித்த கணக்கெடுப்பை தமிழக அரசு துவங்கியுள்ளது. தமிழ் செவ்விலக்கியங்களை மலாய் மொழியில் மொழிபெயர்க்க செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் ஒப்புதல் அளித்ததை அடுத்து மலேசிய தமிழறிஞர்கள் ஆயத்தமாகி வருகின்றனர். மலேசியாவில் சீனர்கள், மலாய்க்காரர்கள், தமிழர்கள், சீக்கியர்கள், ஈபான், கடாசான் உள்ளிட்ட இன மக்கள் ஒற்றுமையாக வாழ்வது குறிப்பிடத்தக்கது.
அரசு பள்ளிகளில் 2009ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதிக்கு பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு அதற்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களை விட 3170 ரூபாய் குறைவாக அடிப்படை ஊதியம் வழங்கப்படுகிறது. இதை சரி செய்ய வேண்டும் என ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சம வேலைக்கு சம ஊதியம் கோரி அதிமுக ஆட்சியில் போராட்டம் நடத்தினர். அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த முதலமைச்சர் stalin இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். தற்போது திமுக ஆட்சிக்கு வந்தால் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்றும் கூறப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பின் இந்த கோரிக்கையை நிறைவேற்றப்படாததால் ஆசிரியர்கள் அதிருப்தி அடைந்தனர். இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் கடந்த 19ஆம் தேதி முதல் சென்னையில் தொடர் முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த போராட்டம் 7வது நாளாக நேற்றும் தொடர்ந்தது. ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கல்வி தலைமை அலுவலகம் உள்ள DPI வளாகத்தை ஆசிரியர்கள் முற்றுகையிடுவதும், அவர்களை போலீசார் கைது செய்து சமூக நல கூடங்களில் தங்க வைத்து மாலையில் விடுவிப்பதும் வழக்கமாக உள்ளது. அரசின் நிதிநிலை கருதி அரசு பள்ளி ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பும்படி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை மெரினா கடற்கரையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவிடத்தை முதலமைச்சர் மு.க. stalin இன்று திறந்து வைத்தார். நினைவிடத்தில் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்றை பறைசாற்றும் டிஜிட்டல் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சியில் தமிழ்நாடு பின்னோக்கி செல்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் திமுகவினரே போதைப் பொருட்களை கடத்துகின்றனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கூட்டணி குறித்து பொறுமையாக முடிவெடுப்போம் என்று சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் தெரிவித்துள்ளார். கூட்டணி குறித்து கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டத்தில் ஒற்றை கருத்து ஏற்படவில்லை என்றும் சரத்குமார் தெரிவித்துள்ளார். சேலத்தில் காதல் திருமணம் செய்த 10 நாளில் புது மாப்பிள்ளை கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அவரது மனைவியின் உறவினர்கள் 3 பேரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராஜஸ்தான் மாநிலம் பிகானேரில் உள்ள மகாஜன் துப்பாக்கி சுடும் பயிற்சி மையத்தில் இந்தியா ஜப்பான் கூட்டு ராணுவ பயிற்சி தொடங்கியுள்ளது. மத்திய பிரதேசத்தில் பிந்த் நகரில் உள்ள RSS அலுவலக வளாகத்தின் காலி மைதானத்தில் 30-35 ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படும் செயலிழந்த கையெறி குண்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனியார் மருத்துவமனைக்குள் புகுந்து மருத்துவரை 18 முறை அரிவாளால் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பீகார் மாநிலம் கைமூர் மாவட்டத்தில் லாரி, ஜீப், பைக் என 3 வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளானதில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஆந்திர மாநிலம் மதனப்பள்ளி அருகே பாரளப்பள்ளியில் கார் மோதி ஏற்படுத்திய விபத்தில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். சாலையில் நடந்து சென்றவர்கள் மீது கார் மோதியுள்ளது. லாரி மீதும் கார் மோதி ஏற்படுத்திய விபத்தில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்துள்ள 4 பேர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.